என்ன கஷ்டம் நான் கேட்கிறேன்.
என்ன நஷ்டம்?
என்ன வந்து இதெல்லாம் ஒரு பேச்சு நீ மேடையில பேசிட்டு இருக்கிற நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் 5000 ரூபாய் கடன் கேட்டான்.
சரி.
நான் சொன்ன, தம்பி கடன் அன்பை முறிக்கணும்.
ஆ ஆ
ஏன்னா ஏற்கனவே ஒருத்தரோட அன்பு முறிஞ்சு கிடக்குது.
சரி
ஒரு 6 மாசத்துக்கு முன்னால கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி, என் கொழுந்தனார் வந்திருந்தான்.
சரி. ஓ.
வந்தவன் என்ன பண்ணா, அந்த RMKவில போய் உன் தங்கச்சிக்கு ஒரு புடவை எடுக்கணும் நாங்க என்ன, சரி போய் எடுன்னா ஒரு 5000 பத்துல நாங்க ஒரு 5000 கொடுனாங்க.
ஆ. ஓ.
வீட்டுக்கு போனதையும் உங்களுக்கு நான் ஜிபே பண்றேன்னா இது வரைக்கும் பண்ணல, இது வரைக்கும் தரல.
சரி. இது வரைக்கும் பண்ணல.
சரி, நாம தமிழ் படிச்சிருக்கிறோம், நேரடியா கேட்க முடியாதுல்ல, அதனால கொழுந்தனாரா வேற போயாச்சு.
ஆ ஆ. ம் ம். சரி.
சரி என்ன பண்றதுன்னு நான் வள்ளுவரை துணைக்கு கூப்பிட்டேன்.
ஆ.
வள்ளுவர் ஒரு திருக்குறள் எடுத்து எனக்கு கொடுத்தாரு.
சரி.
நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு ஒரு மெசேஜ் அடிச்ச நடுவர் அவர்களே, அடுத்த நிமிஷமே அந்த மெசேஜ் திரும்பி வருது.
ஓ. ஆ. ஆ.
நன்றல்ல அன்றே மறப்பது நன்றுன்னு 5000 ஏற்கனவே இழந்து நிக்கிற, 5000 தரமாட்டம் போடா அன்பை முறிக்கும்னு.
ஆ. ஆ.
அவன் சொன்னா குடுத்தா குடுக்கா குடுக்காட்டி போ, எதிர்த்தூட்டுல போய் வாங்குறன்னா.
ஓ.
அட எதிர்த்தூட்டுக்காரன் அர்த்தகைக்கே சுண்ணாம்பு தரமாட்டா, அவங்கிட்ட எப்படிடா போய் வாங்குவேன, வாங்குறனா இல்லையா பாருன்னு போனா நடுவர் அவர்களே, 5000 வாங்கிட்டு ஆட்டிட்டு வர்றான்.
ஆ. ஆ.
நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏண்டா எப்படிடா 5000 கொடுத்தாருன்னு.
ம்.
அவன் சொன்னா வெரி சிம்பிள் அக்கா, குடும்ப சகிதமா உட்கார்ந்து இருந்தாரு, நான் காலில் போய் விழுந்து என் குலதெய்வமே நீதான்னு சொன்ன, 5000 எடுத்து கொடுத்தான்னு.
ம். ம். ஆஹா. ஆ.
எனக்கு அவ்வளவு கோபம் வந்தது நடுவர் அவர்களே. ஏண்டா ஒரு 5000 வாங்குறக்கு அடுத்தவங்க காலில் போய் விழுந்து இருக்கிறையே, நீ எல்லாம் மானமுள்ள தமிழ நாடான்னு கேட்ட.
ஆ. ஆ. பா.
அவன் சொன்னான் பாருங்க, அட சும்மா கிடக்கா, 5000 வாங்குறக்கு ஒரு தடவை தான் அவன் காலில் விழுந்திருக்கிற, அதை எங்கிட்ட இருந்து திருப்பி வாங்குறக்கு எத்தனை தடவை என்ற காலில் உழுக வைக்கிறோம் பாக்கறையான்னு சொன்னா இந்த பண வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருமான்னு கேட்கிற.
ஆ. ஆ. தருமா?
என்னமோ உறவுகளை நீ அவ்வளவு குறை சொல்லிட்டு போன, உறவுகளுக்குள்ள சண்டை வருதா பிரச்சனை வருதான்னு.
ம். ம்.
நடுவர் அவர்களே, நான் மறுக்கல, உறவுகள்ல என் கொழுந்தனார் யார சொல்றா, மாமியா மருமக சண்டைய சொல்றா.
ம். ம்.
நடுவர் அவர்களே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஆ.
அதாவது ஸ்டேட் இன்லாவையும் சென்டர் இன்லாவையும் கூட இணைக்கலாம், ஆனா மதர் இன்லாவையும் டாக்டர் இன்லாவையும் இந்த நாட்டுல இணைக்கவே முடியாது.
ஆ. ச. ஆ.
அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா அதை ஏன் நீங்க சண்டையா பாக்குறீங்க?
ஆ. ஆ.
நாங்க என்ன சண்டையா போடுறோம்?
ஓ.
ஒரு அன்பின் விளையாட்டு நடுவர் அவர்களே.
அது என்ன அன்பின் விளையாட்டு?
ஒரு படி உயர்வா சொல்லணும்னா அது ஒரு தேசிய விளையாட்டுன்னு வச்சுக்குங்களேன்.
ஆ. என்ன தேசிய விளையாட்டு?
தேசிய விளையாட்டு ஹாக்கி தான். ஆனா நம்ம ஹாக்கிவா தேசிய விளையாட்டு நினைச்சிட்டு இருக்கிறா.
ஆமா. ஆ.
இப்ப IPL 20 போயிட்டு இருக்குது இல்ல, கிரிக்கெட்டை தானே நம்ம தேசிய விளையாட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா. அது கரெக்ட் தான்.
நடுவர் அவர்களே, இப்ப ஒண்ணு வேண்டாம், ஆண்களுக்கெல்லாம் ஆடணும்னு ஆசை வந்ததுன்னு வைங்க, மட்டை எடுப்பாங்க, பந்து எடுப்பாங்க, இந்த மைதானத்துல வந்து ஆடுவாங்க.
ஆ. அருமை.
இப்ப வீட்டில் இருக்கிற பெண்கள் எங்களுக்கு ஆடணும்னு ஆசை வருமா வராதா?
வரலாம்.
அப்ப மட்டை எடுத்து பந்து எடுத்துட்டு இங்க வந்து ஆடுனா 4 பேர் என்ன பேசுவாங்க?
அது என்ன குடும்ப பொம்பளைகா அடக்கொடுக்கம் இல்லாம ஆடுற ஆளுகளே நாலு பேர் பேசுவாங்க.
பேசுவாங்க.
அதனால வீட்டுக்குள்ள இருக்கிற மாமியா அன்பா ஒரு பாத்திரத்தை எடுத்து மருமகளை குறிவாத்து அடிப்பா.
ஆஹா.
மருமக தோசை திருப்பியால பேட் அடிப்பா.
ஆ.
அங்க இருக்கிற கொழுந்தையார் கேட்ச் பிடிப்பாரு.
ஆ.
மாமனார் அம்பையரா நிப்பாரு.
ஆ.
ஹஸ்பண்ட் அவுட் ஆகி போவாரு.
எப்படியோ ஆம்பளை தான் அவுட் ஆகுறான்.
நடுவர் அவர்களே, எப்படியா அவுட் ஆனாலும் அந்த ஆம்பளைய அடுத்த ஆட்டத்துல நாங்க எங்க கூட சேர்த்திக்குவோம்.
ஆஹா.
ஏன் தெரியுமா?
ஆ.
அப்படி நாங்க சேர்த்தலினா அவர் வேற யாராச்சும் சேர்த்திக்குவாருன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதனால எங்க கூட சேர்த்திக்குவோம்.
ஆ.
எங்க வீட்டு வாசப்படியில பாத்திரம் விழுந்தா போரு, எதிர் வீட்டு வாசப்படியில பாத்திரம் விழுந்தா சிக்ஸ்.
ஆ. ஆ.
ஆக வீட்டையே நாங்க ஒரு விளையாட்டு களமா மாத்துறோம்.
அடுத்த முறை CSK match.
என்ன வந்து உறவுகள் சண்டை போடுறோம் சண்டை போடுறோம்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ.
பாவம் ஓடுனாரு பயந்தடிச்சுட்டு, இப்ப திரும்பி ஓடி வர்றாரு.
ம். வேற வழி இல்லையே.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் வேலையெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். என்ன நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஓய்வு எடுக்கலாம்.
ஓய்வு எடுக்கலாம்.
ஏன்னா நான் வாழ்க்கையில பாடுறது இல்லைன்னு ஒரு சத்திய பிரகடனம் பண்ணியிருக்கிறேன்.
ஏமா அப்படி?
கல்யாணமான புதுசுல என் வீட்டுல அவரை பார்த்து சொன்ன, நான் நல்லா பாடுவேன்னு.
ஆ.
அந்த மனுஷன் சொன்னாரு, நான் நல்லா ஓடுவேன்னாரு. நடுவர் அவர்களே, 35 வருஷமா வாழ்க்கையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ.
நான் கல்லூரி பேராசிரியர்.
சரி.
வகுப்புல போய் பாடம் நடத்தும் போதெல்லாம் தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடி பாடி எடுப்பேன்.
சரி.
உடனே அடுத்த நாள் வகுப்புக்கு போனா என் மாணவன் சொல்லுவா, டீச்சர் உங்களை பாடையில வாக்கணும் டீச்சர், டீச்சர் உங்களை பாடையில வாக்கணும் டீச்சர்னு.
ஆ.
வாழ்க்கையில பாடுறது இல்லைன்னு சத்திய பிரகடனம் பண்ணி இருக்கிறேன்.
சரி.
அதனால நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருக்கலாம்.
ஆ.
நீங்க சொந்த பந்தத்தை இவ்வளவு குறை என் கொழுந்தனார் சொல்லிட்டு போனானே.
ம்.
நடுவர் அவர்களே, நாளைக்கு வாழ்க்கையில ஒரு கஷ்டம்னா நான் கேக்குறேன், நீங்க முதல் பேங்க்குக்கு போவீங்களா இல்ல வீட்டுல இருக்கிற மனைவி கிட்ட கேப்பீங்களா?
ஆ. அம்மா, மனைவிட்டு தான் கேட்க முடியும். எப்படி பேங்க்ல போய் கேட்க முடியும்?
பேங்க்குக்கும் கூட போக மாட்டீங்க. என்ன செய்வீங்க?
ஆ.
மனைவி கிட்ட தானே வந்து கேட்பீங்க.
கண்டிப்பா.
என் வீட்டுல எல்லாம் அவர் அப்படித்தான், ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து என்ற கையை பிடிச்சிருவாரு. சாந்தி, என் கஷ்டம் நீங்கிறது உன்ற கையில தான் இருக்குது.
சாந்தி யாரு?
நான் தான்.
ஓ, உங்க சுருக்கி சாந்தின்னு கூப்பிடுறாரு.
சாந்தி, ஆமா. என் கஷ்டம் நீங்கிறது உங்க கையில தான் இருக்குது.
ஆ.
என் கஷ்டம் நீங்கிறது உங்க கையில தான் இருக்கு.
சரி.
நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க மாமா, உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லி கைய பார்த்தா 10 பவுன் வளையல ஆட்டை போட்டு போயிருவாரு.
ஆ. ஆ.
நடுவர் அவர்களே, கை வளையல் மட்டும் இல்ல, கழுத்துல இருக்கிறத கழட்டி கொடுப்பா, காதுல இருக்கிறத கழட்டி கொடுப்பா.
ஆ. ம்.
அப்பப்ப எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது வெறும் கழுத்தோட இருப்ப நடுவர் அவர்களே. சில நேரங்கள்ல மஞ்ச கயித்து எடுத்து மஞ்சக்கட்டைய கழுத்துல கட்டிட்டு அதையும் கூட தாலியும் கூட கொடுத்துட்டு மூலியா நிப்பா.
ஆ. ம்.
எங்க அம்மா எல்லாம் வந்து பார்த்துட்டு கண்ணீர் விடுவா.
ஆஹா.
ஏ உனக்கு எத்தனை நகடி போட்ட, எட்டுக்கல்லு மூக்குத்தி, இடுப்பு கொட்டியான கண்டசரம், கழுத்துக்கு 7 பவுன் செயின், வைர மூக்குத்தி, அத்தனையும் போட்டனே அத்தனையும் போட்டனே, அத்தனையும் இழந்து நிக்கிறையே எங்க அம்மா பரிதவிப்பா.
ஆ. ஆ.
அப்ப நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? அடைச்சி வாய மூடு, இன்னைக்கு நான் மூலியா நின்னாலும் கூட தாலியோடு நிக்கிறேன்னு சொல்றதாங்க உறவுகளுக்கு இருக்கிற அந்த பெருமை. இது உங்க காசு பணம் கொடுக்குமான்னு நான் கேட்கிறேன்.
அருமை அருமை அருமை. கொடுக்குமா?
சொல்லுங்க, உங்க காசு ஒண்ணு வேண்டாம் நடுவர் அவர்களே. பெரும்பாலும் ஒரு சாதாரண கூலி வேலை செய்யற வீட்டுல பாருங்க, கூலி வார கூலியை வாங்குவார் அப்பா. பெரிய பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், சின்ன பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், பையனுக்கு என்ன பிடிக்கும், பார்த்து பார்த்து பலகாரத்தை வாங்கிட்டு வருவாரு.
ஆஹா.
எல்லாம் தூங்கிட்டு இருக்குங்க. தூங்குற குழந்தையை எழுப்பி விட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டு அந்த இடத்துலயே அந்த குழந்தைங்க படுத்துக்கு படுத்த பிறகு நடுவர் அவர்களே அந்த கையை வச்சு அந்த அப்பா அந்த பிள்ளைகளோட தலையில ஒரு தடவு தடவுவார் பாருங்க.
ஆஹா.
உலகத்துல எந்த ராணுவமும் தராத பாதுகாப்பை அந்த தந்தையினுடைய கரங்கள் ஒரு பிள்ளைக்கு தருதுன்னா இது உங்க பணம் தருமாயா?
அருமை, அருமை, அருமை.
நான் கேக்குறேன்.
தருமாயா?
அடுத்து வர ரெண்டு பேரும் சொல்லணும், உங்க பணம் தருமா? இல்ல வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா நிறைவும் கிடைக்காது நடுவர் அவர்களே.
சரி.
எதிர்பார்த்த வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்குமா? எனக்கெல்லாம் கிடைக்கல.
அப்படியா?
ஏன்னா ஆமா, எங்க அம்மாளுக்கு ஜோசியத்து மேல ரொம்ப நம்பிக்கை.
சரி.
வாய் வேற ரொம்ப ஓவரா பேசுறா. நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு என்ன பண்றது? ஜோசிகார்கிட்ட போய் கேட்டுச்சு.
சரி.
ஜோசிகாரன் சொன்னாப்புல நல்லாயம்மன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட சொல்லு, நல்ல புருஷன் கிடைக்கும் ஜோசிகாரன் சொன்ன.
ஓ. ராகு காலத்துல.
ராகு காலத்துல. நடுவர் அவர்களே, எங்க ஜோசிகார் சொன்ன எங்க அம்மா விரட்டுறா, ஓடு ஓடுன்னு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நானும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லாயம்மன் கோயிலுக்கு வந்து நெய் தீபம் போட்டு ராகு காலத்துல வேண்டினேன்.
ஆஹா.
ஆனா ஆத்தா ஏன்னா பத்தினி தெய்வம் இல்லையா?
அருமை.
உயிர் நீத்த பத்தினி தெய்வம் இல்லையா?
ஆஹா.
என் குரல் ஆத்தாளுக்கு கேட்டுடுது, என் கோரிக்கையை நிறைவேத்திட்டா.
ஓ.
அந்த ராகு காலமே வாழ்க்கை துணையா வந்துச்சு. ராகு காலமே வாழ்க்கை துணையா வந்தது. ஒரு நாள் ஓடி வந்து சொல்றாங்க, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்றாங்க. சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் ஒரு ஏக்கம். அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, ஒரு ஏக்க நடுவர் அவர்களே. அந்த நாள் வருது, பட்டாளமா வர்றாங்க. இதுல யார் என் மாப்பிள்ளைன்னு எனக்கு தெரியல.
சரி.
எங்க அப்பத்தாட்ட அப்பத்தா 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 எது என் மாப்பிள்ளை? எங்க அப்பத்தா காமிச்சு அங்க வார் ஒண்ணு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது பாரு, அதான் உன்ற மாப்பிள்ளை. நடுவர் அவர்களே, நிமிந்து பார்க்க முடியல. ஏன்?
ஏன்?
அச்ச மடம் நாணம் பயர்ப்பு, நிமிந்து பார்க்க முடியல. அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தா இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது நடுவர் அவர்களே.
என்னாச்சு?
அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச. 13 அம்மாவாசைய வடிகட்டின ஒரு கலரு. ஏன் நீங்க அப்படியே அதிர்ச்சித்து பாக்குறீங்க?
இல்ல, 13 அமாவாசை நான்லாம் எத்தனை அமாவாசை நினைச்சு பார்த்தேன்.
நடுவர் அவர்களே, நீங்க 12 அமாவாசை.
ஓ, அப்ப என்னையும் தாண்டி இருக்காரு எங்க மாமா.
எங்காலும் 13 அமாவாசை. நான் சொல்றேன், அப்பத்தா அப்பத்தா இந்த கருவாயனை கட்ட மாட்டேன் அப்பத்தா. ஏன்னா 4 எழுத்து படிச்சிருக்கிறோம்ல. எங்க அப்பத்தா சொன்னா, ஏய் உங்க அப்பா கௌரவமா பொழைச்சிருக்கிறான், சபையில அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தலகுனிவு ஏற்படுத்தின ஆற்றி தலைய அவளேன்ற தலையை பிடிச்சு ஆட்டி விட்டுட்டா.
அவங்கள
நான் எங்க சம்மதிச்ச. கல்யாணம் முடிஞ்சது நடுவர் அவர்களே. அந்த வீட்டுக்கு போனா இதை விட பேரடி காத்துட்டு இருக்குது. என்ன தெரியுமா?
என்னது?
அன்னைக்கெல்லாம் பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஓ.
இன்னைக்கு இருக்கிற மாதிரி சொத்துக்கு சொத்து நிலத்துக்கு நிலமெல்லாம் கிடையாது.
பரம்பரையை வச்சுதான் பொண்ணு. என் பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமா? புலி அடிச்சு பொழைச்ச பரம்பரை. நாங்க என்ன நினைச்சோம், இதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரை நினைச்சோம். இது அங்க போன பிறகுதான் தெரிஞ்சது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரம் இருக்கிற புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சு பொழைச்ச பரம்பரைன்னு. அப்பத்தா அப்பத்தா பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா. எங்க அப்பத்தா சொல்றா, ஏ 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ முடிச்சு விட்டுட்டா.
சரி.
இதை விட கொடுமை என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? தூங்கும் போது 1.5 HP motor ஓடுற சத்தம், கொரட்ட சத்தம், கொரட்டை பாருங்க, பரம்பரையே கொரட்டை பரம்பரை, கொரட்ட சத்தம்.
1.5
திரும்ப ஓடி வர்ற அப்பத்தா அப்பத்தா அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு அப்பத்தா கொரட்டை ஓடுறாரு அப்பத்தா. உடனே எங்க அப்பத்தா சொன்னா, ஏய் இனி அவங்கதான் தெய்வம், அந்த வீடுதான் கோயிலு, லாபமோ நஷ்டமோ அனுசரிச்சு வாழு, அடுத்த 2 பிள்ளை கல்யாணம் பண்ணணும்ல, விரட்டி விட்டுட்டா. நடுவர் அவர்களே, அன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்டா தூக்கம் வரலன்னு சொன்ன சாந்தாமணி இன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்கலினா தூக்கம் வரலங்கிற அளவுக்கு மாற்றிக்கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா இதை உங்க பணம் செய்யுமாங்கிறதா எங்களுடைய கேள்வி. என்ன வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க உறவுகளை அவ்வளவு சாதாரணமா? நடுவர் அவர்களே, முதன் முதலாக கடவுள் என்ன பண்ணார் தெரியுமா? ஆண்களை தான் படைச்சாரு.
சரி.
ஆண்களை படைச்சு பூமிக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வச்சாரு. எல்லா ஆண்களும் பூமிக்கு வந்தாங்க. ஒருத்தருக்கு ஒரு வாரம் தான் சமாளிக்க முடிஞ்சது. திரும்ப கடவுள்கிட்டயே வந்து நின்னாங்க. கடவுள் கேட்டார், எங்க வந்தேன்னு. இங்கெல்லாம் ஒண்ணும் இல்லைனாங்க. கடவுள் பார்த்தாரு, ஆறு மலை கடல் இயற்கை அத்தனையும் படைச்சாரு.
சரி.
போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சாரு. வந்தாங்க, ஒரு மாசம் தாக்கு பிடிச்சாங்க. திரும்ப கடவுள்கிட்டயே வந்தாங்க.
சரி.
கடவுள் கேட்டார், எங்க வந்தேன்னு கேட்டாரு. இங்க ஒண்ணு இல்லைனாங்க.
சரி.
கடவுள் பார்த்தாரு, சாந்தாமணிய படைச்சாரு, தங்கமணிய படைச்சாரு, என்னுடைய அருமை சகோதரிய படைச்சாங்க.
சரி.
நடுவர் அவர்களை போங்கன்னு அனுப்பிச்சாங்க. வந்தாங்க. 25 வருஷம் ஆகி ஒருத்தர் கடவுள் கிட்ட வரல.
ஏன்?
கடவுள் இப்ப கீழ இறங்கி வந்தாரு. உங்க சந்தேகமே தான் கடவுளுக்குமே. கடவுள் கீழ இறங்கி வந்தாரு. வந்து, ஏய் ஒரு வாரத்துல வந்தீங்க, ஒரு மாசத்துல வந்தீங்க, 25 வருஷம் ஆகி ஒருத்தர் வரலையேன்னு கேட்கும் போது என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அங்க என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது. வாழ்க்கையில் சொர்க்கமே எங்களுக்கு பூமியில் தான் இருக்கிறதுன்னு சொன்னா நடுவர் அவர்களே. அதனாலதான் பாரதி சொன்னா, எப்பொழுதெல்லாம் என் அருகில் செல்லம்மா பாரதி இருக்கிறாளோ அப்பொழுதெல்லாம் நான் சொர்க்கத்தில் இருப்பதாகவே உணர்கிறேன்னு சொல்லி அந்த பாரதிக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த பாவிகளுக்கு தெரியலையே தான் நாங்க வருத்தத்தோட வந்து நின்னுட்டு இருக்கிறோம்.
பாவிகளை இவர்களை மன்னியும் என்று கேட்டுக்கொண்டு.
இல்ல நான் கேட்கிற நடுவர் அவர்களே, இவ்வளவு தூரம் 3 பேர் காசு காசுன்னு பேச வந்திருக்கிறாங்கல்ல, பேசி முடிச்சிட்டு 3 பேர் திருவண்ணாமலை கிரிவலமா போவீங்க? கிரிவலமா போவீங்க?
போவீங்க.
வீட்டுக்கு தானே போவீங்க.
இல்ல குற்றாலத்துல போய் குத்த வச்சு உட்கார்ந்துப்பீங்களா?
இல்ல ராஜபாளையத்துல போய் நிப்பீங்களா?
அதே வீட்டுக்கு தானே போவீங்க. அப்புறம் என்ன இங்க வந்து காசு காசு காசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, நான் மறுபடியும் சொல்றேன், காசு வேண்டாம்ங்கிறது எங்களுடைய வாதம் கிடையாது. ஆனா ஆபத்து தர இன்னொன்னு சொன்னாரு பாருங்க நடுவர் அவர்களே, இன்னைக்கு சாமியவே காசு மாத்துதுங்களே.
அருமை.
நீங்க எங்க ஊர்ல ஒரு கோயில் இருக்குது, நீங்க அங்க வந்து பாருங்க, மூர்த்தி ஐயர்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
சரி.
நீங்க தட்டத்துல கொண்டு ஒரு 5 ரூபாய போட்டீங்கன்னா அவர் நம்மள ஒரு லுக் விடுவாரு. பார்த்துட்டு தின்னூரை இப்படி தூக்கி போடுவாரு. நீங்க ஒரு 50 ரூபாய் அந்த தட்டத்துல போட்டீங்கன்னு வைங்க, தின்னூறு குங்குமம் சந்தனம் சேர்த்தி தருவாரு. அதே நீங்க ஒரு 500 ரூபாய போட்டீங்கன்னு வைங்க, தேங்காய் பழம் மாலை எலுமிச்சம்பழம் சந்தனம் பொட்டு குங்குமம் அத்தனையும் கொடுப்பாரு. இதே 5000 கொடுத்தீங்கன்னு வைங்க, கூட்டிட்டு போய் சாமி காலடியில் உட்கார வச்சிருவாரு.
ஓ,
நல்லா கும்பிடுங்காம்பாரு. 50,000 கொடுத்தீங்கன்னா கோயிலுக்கே வர வேண்டான்றுவார். சாமியவே வீட்டுக்கு கொண்டு வர்றேன்னு சொல்லி சாமியவே உங்களுடைய காசு அடிமையாக்குதே, இது எங்க மகிழ்ச்சியை தருன்னு. நடுவர் அவர்களே, இதை விட இந்த உங்க காசு ஆசை என்ன பண்ணுச்சு தெரியுமா? சமீபத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி தான். திருச்சியில லலிதா ஜுவல்லரிங்கிறதுல வந்து ஒருத்தன் திருடிட்டான்.
ஆமா.
அந்த ஓனருக்கு ஒரு வருத்தம். அடுத்தடுத்து கடை 4 கடை இருக்கு.
ஆமா.
அந்த 4 கடையில திருடாம நம்ம கடையில வந்து திருடிட்டானே, அந்த திருடனை போய் ஜெயில பாப்பேன்னு அனுமதி வாங்கிட்டு போனாரு. போய் ஜெயில பார்த்து அந்த திருடன் கிட்ட கேட்டாரு.
கேட்டாரு,
ஏப்பா அடுத்தடுத்து என் கடையில 4 கடை இருக்குது, அந்த 4 கடையில திருடாம என் கடையில எப்பா வந்து திருடுனேன். அதுக்கு அவன் சொன்னா, சார் நீங்க தானே விளம்பரத்துல சொல்லுவீங்க, 4 கடைக்கு போங்க விசாரிங்க, அப்புறம் நம்ம கடைக்கு வாங்க, நீங்க தான் சார் விளம்பரத்துல சொன்னீங்க, அதனால சார் வந்துட்டேன்.
4 கடைக்கு போன பாதுகாப்பா இருந்தாங்க, உங்க கடைக்கு தான் பின்னாடி வந்து ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டேன்ட்டான் அந்த ஆளு.
நூதன திருட்டு நடக்குதுங்களே. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, உறவுகள் இல்லைன்னு வைங்க, ஒரு நாள் பொழப்புத்தனம் நடத்த முடியுமா? ஒரு நாள் பொழந்த தங்கதுரைக்கு எப்பவுமே ஒரு ஆசை, அக்கா சேலம் வந்து எங்க வீட்டுக்கு வாங்கக்கா, சேலம் வந்து எங்க வீட்டுக்கு வாங்கக்கா. ஒரு நாள் போயிட்ட நடுவர் அவர்களே, சகோதரி ஊருக்கு போயிட்டாங்க. ஐயோ அக்கா வராதக்கா வந்திருக்கிறீங்க, இருக்கா தோசை சுட்டு போடுறேன். நான் சொன்னேன், உனக்கு எதுக்கு தம்பி சிரமம், நான் இன்னொரு நாள் வர்றேன். இல்லக்கா சேலத்திலேயே தோசை சுடுறதுல நான் தான் எக்ஸ்பர்ட்டுக்கா அப்படின்னு என் தம்பி தோசையை சுட்டு போட்டா நடுவர் அவர்களே. அகில உலகத்திலே அப்படி ஒரு தோசையை பார்த்ததில்ல.
எப்படி?
ஓரமெல்லாம் கருகி கிடந்துச்சு, நடுவுல மாவு அப்படியே இருந்தது. அட தம்பி எப்படிடா சுட்டேன்னு அடுப்படியில கூப்பிட்டு போய் காமிச்சாக்கா இப்படி தாக்கா சுட்டேன்னு தோசைக்கல்ல தலைகீழா போட்டு தோசை சுட்டு இருந்தா. உறவுகள் இல்லைன்னு சொன்னா வீட்டுல ஒரு நாள் பொழப்புத்தான் நடத்த முடியாது. உங்க காசை வச்சு எத்தனை நாளையா கடையில சாப்பிடுவீங்க? நடந்தது நடுவர்களை என் வீட்டுல இங்க 6 மாசத்துக்கு முன்னால எனக்கு அவருக்கு சண்டை வந்துடுது. ஏன் சண்டை வந்தது தெரியுமா? கல்யாண நாள்.
சரி.
ஆசையா என்ன வேணும்னு கேட்டாரு.
சரி.
எனக்கு ரொம்ப காலமா ஒரு ஒட்டியாணம் போடணும்னு ஆசை.
இப்போ?
ஆமா. நான் ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்த பொண்ணா, அதனால ஆசைகள் நிறைவேறல. சரி, கடைசி ஒரு ஒட்டியானமாவது போட்டுக்கலான்னு ஒட்டியானம் வேணுமாமான்னு.
சரி.
அந்த மனுஷனுக்கு கோபம் வந்து கேட்டாரு, எந்த ஊரடி குட்டி யானையெல்லாம் ஒட்டியானம் போட்டுச்சுன்னு கேட்டாரு. சண்டை வந்துடுச்சு. சண்டை வரையில சொன்னாரு, நீ மேடையில பேசுற மாதிரியே பேசுற, கிளம்பு உங்க அம்மா வீட்டுக்குன்னாரு. நானும் பார்த்த நிகழ்ச்சியில நடுவர் அவர்களே, பேக்க தூக்கிட்டு 10 நாள் அம்மா வீட்டுல இருக்கலாம்னு ஓடி போயிட்டேன்.
சரி.
போய் 2 நாள் தான் ஆச்சு, போன் வருது, நீ பாட்டுக்கு போய் இருந்துட்ட. சரி, இப்ப என்ன கடையில சாப்பிட்டனா, காசு இருக்குதுல்ல, கடையில போய் சாப்பிட்டனா அது வாயிலையும் ஒட்டலையா வயிற்றுலையும் ஒட்டலையா, போயிட்டே இருக்குது.
சரி.
எப்ப வருவேன்? நான் சொன்னேன் 10 நாள் இல்லாம வரமாட்டேன். ஐயோ சாமி, நான் பேசுனதெல்லாம் வாபஸ் வாங்குறேன் சாமி, கிளம்பி வான்னாரு. சரி, எப்படி வந்தாலும் மத்தியானம் ஆக காலையில சாப்பாடுனாரு. கடையில சாப்பிடுங்கண்ணே. ஐயோ கடையில சாப்பிட்டா நான் செத்து போயிருவேன் சாமி, கொஞ்சம் கிளம்பி வான்னாரு. சரி ஒண்ணு பண்ணுங்க, மாவாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறேன், எடுத்து இட்லி ஊத்தி இட்லி பொடி இருக்குது போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்ன நடுவர் அவர்களே.
சரி.
ஐயோ எனக்கு இட்லி ஊத்த தெரியாதேங்கிறாரு. 35 வருஷம் குப்பை கொட்டி இருக்கிறோம். 35 வருஷம் இட்லி ஊத்த தெரியாதேன். நான் சொன்னேன், நான் சொல்றேன் செய்யுங்க, போனை கட் பண்ணாத, காதுல வச்சுக்கோ, சொல்லு. மாவு எடுங்க, எடுத்துட்டேன். இட்லி சட்டி எடுங்க, எடுத்துட்டேன். தண்ணியை ஊத்துங்க, ஊத்திட்டேன். தட்டத்தை எடுங்க, எடுத்துட்டேன். நல்ல மாவை கலக்குங்க, எடுத்து ஊத்துங்க. ஊத்திட்டு ஒழுகுது.
ஆ?
என்ன ஒழுகுதுன்னு, மாவு ஒழுகுது. இட்லி துணி போட்டீங்களான்னு. நீ சொல்லவே இல்லை. இட்லி துணி போடுங்க. சரி போட்டுட்டேனாரு. மாவை ஊத்துங்க, குப்புன்னு மூடி வைங்க. 10 நிமிஷம் கழிச்சு குபுக்கு குபுக்குன்னு ஆவி வரு, வெந்துடுச்சுன்னு அர்த்தம். எடுத்து போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். 10 நிமிஷம் கழிச்சு போன் வருது, ஆவியே வரலன்னு. ஐயோ நல்லா பாருங்க ஆவி வரும்னு. ஐயோ அந்த ஆவி வர்றக்குள்ள என்ற ஆவி போயிருமா இருக்குது, ஆத்தா ஆவி வரலேன்னாரு. அடுப்ப பத்த வச்சீங்களானே, நீ சொல்லவே இல்லை. நடுவர் அவர்களே, அடுப்பே பத்த வைக்கல.
அடுப்பே பத்த வைக்கலையா?
உறவுகள் இல்லைன்னு சொன்னா, சொந்த பந்தம் இல்லைன்னா ஒரு பொழுது போகாதுங்க. அதனாலதான் பாரதி இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரேனா.
ஆஹா.
ஆனா அந்த பாரதிக்கு பால் காய்ச்ச தெரியலீங்க. பாண்டிச்சேரியில் இருந்தா பால் விறகடுப்பு விறகு வச்சு காய்ச்சணும்னு அவனுக்கு தெரியல. பேப்பர் எல்லாம் வச்சு கொளுத்திட்டு இருந்தா, வீடே புகை மண்டலம். பாரதிதாசன் வந்தாரு. பாரதி என்ன பண்றீங்கன்னு கேட்டாரு. பால் காய்ச்சறேன்னாரு. பாரதிதாசன் நான் முயற்சி பண்றேன் போங்கன்னாரு. பாரதிதாசனுக்கும் காய்ச்ச தெரியல, விட்டுட்டு போயிட்டாரு. போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தா நடுவர் அவர்களே, எந்த இடத்துல பாரதி பால் காய்ச்சினானோ அந்த இடத்திலேயே தலைக்கு கைய வச்சு படுத்து தூங்குறா. அவன் காய்ச்சின பால் பாத்திரத்துக்கு கீழே ஒரு சீட்டு எழுதி வச்சிருந்தா, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடான்னு சொல்லி நடுவர் அவர்களே, சொந்தங்கள் இல்லைன்னு சொன்னா ஒரு நாள் வாழ்க்கை மகிழ்ச்சியை தராது. இப்படி முடிச்சிடுற. ஏன்னா அம்மன் கோயிலா இருக்கிறதுனால நீங்க தாய்மைக்கு எவ்வளவு ஒரு சிறப்பு, அது உங்க பணம் தரும்னா அடுத்த ரெண்டு பேர் பேசவே மாட்டாங்க. அடுத்து வந்து பேசுற தங்கதுரை, நான் சொல்ற சம்பவத்துக்கு இணையா பணம் தான் அப்படின்னு பேசுனா நான் உறுதி கொடுக்கிற நடுவர் அவர்களே, இந்த ரெண்டு பேர் பேச மாட்டாங்க. 10 வருஷம் குழந்தை இல்லைங்க, நடந்த சம்பவங்க. 10 வருஷம் குழந்தை இல்லை, போகாத கோயில் இல்ல, ஏறாத மருத்துவமனை இல்ல, கைய விரிச்சிட்டாங்க. ஆனா என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு வாந்தி வருது, மயக்கம் வருது. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தா டாக்டர் சொல்றாரு, அம்மா நீங்க கர்ப்பமா இருக்கிறீங்க, ரெட்டை குழந்தை, கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த அம்மா கவனமா தான் இருந்தது நடுவர் அவர்களே. 7வது மாசமே பிரசவ வலி வந்துடுது. ஆஸ்பத்திரிக்கு போனா இன்னும் 10 நிமிஷத்துல குழந்தை பிறந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன ஒரு இது தெரியுங்களா? ஆண் குழந்தை ஒண்ணு, பெண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அதுல பெண் குழந்தை உயிரோடு இருந்துச்சு, ஆண் குழந்தை செத்தே பிறந்தது. அந்த அம்மாட்ட வந்து சொன்னாங்க, அம்மா நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணுனோம், ஆம்பளை பையனை காப்பாத்த முடியல, பெண் குழந்தை உயிரோட இருக்குது. அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, செத்த குழந்தை என்கிட்ட கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் ஆசை தீர அழுதுக்கிறேன். சரின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட கொடுத்துட்டு கதவை சாத்திட்டு எல்லாரும் போயிட்டாங்க வெளியில. ஒரு 1.5 மணி நேரம் நடுவர் அவர்களே, அந்த குழந்தையை எடுத்து மார்போட அணைச்சு அந்த அம்மா தட்டி தட்டி அழுதாங்க. உனக்கு சேர்த்தி தாண்டா மருந்து மாத்திரை சாப்பிட்ட, உனக்கு சேர்த்தி தாண்டா எல்லா சாமி கிட்டையும் வேண்டின, உன்னை எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கணும், உனக்கு எப்படியெல்லாம் ட்ரெஸ் போடணும் பார்த்து பார்த்து அம்மா செஞ்சனேடா. இந்த தாய் முகத்தை நீ பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என் முகத்தை பார்த்து அடைச்சி நீதான் என் தாயான்னு காரி துப்பிட்டும் கூட போயிருக்கலாமே, ஏண்டா என்னை பார்க்காம போனேன்னு அந்த அம்மா 1.5 மணி நேரம் நடுவர் அவர்களே மார்போடு சேர்த்தி தட்டி தட்டி அழுதுச்சு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த குழந்தைக்கு லேசா மூச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. டாக்டர் டாக்டர் என் பையன் பழச்சிட்டான் டாக்டர். டாக்டர் ஓடி வந்தாங்க. கொண்டு போய் 6 மணி நேரம் அந்த குழந்தைய இன்குபேட்டர்ல வச்சாங்க. அந்த ஆண் குழந்தை உயிர் பிழைத்தது நடுவர் அவர்களே. நாம நம்பிட்டு இருக்கிறோம் செத்த சவத்திற்கு உயிர் தருகிற ஆற்றல் அந்த கடவுளுக்கு தான் இருக்குதுன்னு நாம நம்பிட்டு இருக்கிறோம். கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு தாய்க்கும் உயிர் தருகிற ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தாய்க்கு இணையாக உங்க பணம் இருக்கும்னு சொல்லுங்க. நாங்க அடுத்து பேசாம போயிடுறோம். நான் மறுபடியும் சொல்றேன், சொத்து வேண்டாங்கிறது வாழ்க்கைக்கு நடுவர் அவர்களே ஒரு எல்லையோடு பணங்காசு நிற்கும். அதையும் தாண்டி ஒரு வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும் என்று சொன்னால் அது சொந்த பந்தத்தால் தான் நடுவர் அவர்களே கிடைக்கும் என்று சொல்லி அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை, வெகு சிறப்பு.
ஒரு சிக்கல் என்னன்னா, ஒரு பேச்சாளர் தொடர்கிற போது மழை வந்து எல்லாரும் எந்திரிச்சு போனாங்கன்னா அதை பற்றி கவலைப்படாமல் இறைவன் மேலே பாரத்தை போட்டு நான் என் வேலையை செய்கிறேன், அம்மா நீ தான் காப்பாற்றணும்னு நினச்சி அந்த எடுத்த எடுப்பில் கொஞ்சம் கூட தன்னுடைய பாசிட்டிவிட்டியை குறைக்காம இந்த மேடையை அழகுபடுத்தி சிறப்புப்படுத்தி பேசிய பேச்சாளர் எத்தனை மேடைகளின் அனுபவம் இருந்திருந்தால் அப்படி செய்ய முடியும். அம்மாவுடைய திருப்பாதங்களுக்கு ஒரு பெரிய நன்றி, ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து அவங்க பேச்சை பாராட்டலாம். ஒரு சக்சஸான இடத்துல பேசுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு தோல்வி நடக்குது, கண்ணு முன்னாடி எல்லாம் கலைஞ்சு போகிறாங்க. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படல, அந்த நல்லா இருக்கா என் பேச்சை கவனிக்க வைப்பா, போன மக்கள் திரும்பி வந்து உட்காருவாங்க ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை தாங்க நல்லா அம்மனுடைய நம்பிக்கை இல்லையா? அட்டகாசமான பேச்சு. யோசிச்சு பாருங்க, என்ன அருமையான கேள்வி. இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டாக இருந்தா கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் சார் பிடிக்கும். கரெக்டாக கைத்தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமா அந்த பொண்ணு சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். அப்பா ஒரு குறை சொல்ல மாட்டார் அந்த பொண்ணை. ஆனா அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது இதை? உங்க அக்கா தான்டா. சனியை நான் போற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டுறேம்மா. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கை தட்டுங்க. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் 16 வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்? அதுவும் 18 வயசு ஆகட்டும் உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுவி, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்றாரு சொல்றானா இல்லையாங்க? யோசிச்சு பாருங்க. அப்பா உண்மையாவே சொல்றேன், ஏதாவது வேலை விஷயமா வெளியே போயிருப்பாரு, பொண்ணு ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு வந்துருச்சா அப்படின்னு ஒய்ஃபு கிட்ட போன் பண்ணி விசாரிப்பாரு. எப்படி தெரியுமா விசாரிப்பாரு? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, எங்க அம்மா வந்துருச்சா, இவ்வளவு கேட்பாரு பொண்ணை. பையனை எப்படி தெரியுமா கேட்பாரு? துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா சமாளிக்க இந்த அம்மா இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல போயிருக்கான், பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, போட்டு கொடுறதா அது வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு 20 லட்டு செய்கிறாங்கன்னா 2 லட்டு எடுத்து அந்த அம்மா ஒரு 2-3 லட்டு எடுத்து வச்சிருக்கோம். இந்த சின்ன பையன் வந்து கேட்பான்னு தெரியும். இந்த சின்ன பையன் வருவான், அம்மா லெட்டருக்கு ஏண்டா நீ அப்போ சாப்பிடலையா? அப்போ சாப்பிட்டது அப்படின்னா இப்போ வேணும்னு அர்த்தம். அந்த தனக்குன்னு வைத்திருக்கிற அந்த 2 லட்டை கூட எடுத்து அவன் கையில் கொடுத்து அவன் சாப்பிடுவதை பார்த்து அழகு அகப்பார்க்க உயிரினம் உலகத்தில் யாருன்னா தாயை தவிர உலகத்தில் யாருமே கிடையாது.
யாருமே அதை செய்ய முடியாது. அதனால தான் கண்ணதாசன் சொன்னான், யார் தெரியுமா அது? உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்று சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் முளை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. அதை ஒப்புக்கொள்வதே நேர்மை. அது நாங்கள் இளையராஜா அழகா சொன்னார். அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவல்ல மறந்தா நீ செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய நினைச்சா நீ உத்தமனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. வெறுங்கைய வீசி கொண்டு விறகு சுமந்து வித்து இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனையோ தாயிங்க எங்க தமிழ்நாட்டில். எந்த அவல்ல போல் யாரு இந்த ஊருல தியாகி, யாரு தியாகி யாரும் இல்ல போனா. தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா, அவதான் உலகம் அவதான் தெய்வம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமனா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமனா. தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். தெய்வம் அது தாய்க்கு கீழதான், அந்த நல்லாயும் சாமிய போலதான். நல்லாயம்மனை வணங்கி உண்மையாகவே சாந்தாமணி அம்மா பேசுவதை நாம் மட்டும் கேட்கவில்லை, அந்த நல்லாயி தெய்வமும் வந்து கேட்டது என்பதுதான் உண்மையான உண்மை. அவர்களுக்கும் நன்றியை சொல்லி உடனடியாக களத்துக்கு வருகிறார் நம்ம தங்கத்துரை அண்ணா அவர்கள். உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில் வாங்க.
ஹலோ.